அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்ஷர் பெருவெளியில் இறைவனுடைய நீதிமன்றத்தில் யார் கேள்வி கேட்பார் என்று ஒரு சஹாபி நபிகளாரிடத்திலே கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அல்லாஹ் தான் கேள்வி கேட்பான். அந்த சஹாபி மீண்டும் கேட்டார், அல்லாஹ்வே தான் கேள்வி கேட்பானா? நபிகளார் பதில் சொன்னார்கள், ஆம், அல்லாஹ்வே தான் கேள்வி கேட்பான். அதற்கு அந்த சஹாபி அப்படியானால் என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சிரிக்கிறீர் என்று கேட்க, அல்லாஹு தாலா கேள்வி கேட்டால் நிச்சயமாக அவன் இலகுவாகத்தான் கேட்பான். காரணம், அவன் ரஹ்மான், அவன் கிருபையுள்ளவன், அவன் இரக்கமுள்ளவன். ஆதலால் அவன் மிக இலகுவாக கேள்வி கேட்பான் என்று அந்த சஹாபி பதில் கூறினார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா மஹ்ஷர் பெருவெளியில் சில மனிதர்களோடு
அப்படித்தான் நடந்து கொள்வான். அல்லாஹு தாலா மஹ்ஷர் பெருவெளியில் சில மனிதர்களோடு அப்படித்தான் நடந்து கொள்வான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹு தாலா ஒரு மனிதரை அழைப்பான். அந்த மனிதர்
நிறைய பாவங்கள் இருக்கும். அவருடைய சிறிய பாவங்களை மட்டும் அவருக்கு முன்னால் எடுத்து காட்டப்படும்.
ஒவ்வொரு பாவமாக அவரிடத்திலே சொல்லப்படும். அவர் ஒவ்வொன்றாக ஒப்புக்கொள்வார். இந்த பாவங்களை இன்ன நேரத்தில் இன்ன இடத்தில் செய்தீர்களா? ஆம், இன்ன பாவத்தை இன்ன இடத்தில் செய்தேன்.
ஒவ்வொரு சிறுபாவமாக அவர்களிடத்திலே சொல்லிக்கொண்டே வர
அவர் ஒவ்வொரு சிறு பாவத்தையும் ஒப்புக்கொண்டே வருவார். உள்ளுக்குள் அவருக்கு பயமாக இருக்கும், ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஏனென்றால் அவரிடத்திலே பெரிய பாவங்களும் இருக்கின்றன. அல்லாஹு தாலா பெரிய பாவங்களை அவரிடத்திலே காட்ட வேண்டாம் என்று சொல்லி இருப்பான். அவர் ஒவ்வொன்றாக ஒப்புக்கொண்டே வர, அல்லாஹ்வும் சொல்லிக் கொண்டே வர, கடைசியாக அல்லாஹு தாலா சொல்லுவான், உம்முடைய இந்த சிறிய பாவங்கள் எல்லாம் நன்மைகளாக மாற்றப்பட்டு விடுகின்றன என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த மனிதர், யா அல்லாஹ், இது அல்லாத பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் நான் செய்திருக்கிறேன், அவைகளெல்லாம் இங்கு காட்டப்படவில்லையே ஏன் என்று கேட்பார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லிய உடனேயே அவர்களுடைய கடவாய் பற்கள் தெரிகின்ற அளவிற்கு சிரித்து விடுவார்கள். அவர்கள் சிறிய பாவத்தை நன்மைகளாக மாற்றப்பட்டதற்கு பிறகு பெரும்பாவங்களும் சொல்லப்பட்டால் அவைகளும் பெரும் பெரும் நன்மைகளாக மாற்றப்படுமே என்று எண்ணி அவர் இந்த வார்த்தைகளை சொல்லியதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய் பற்கள் தெரிகின்ற அளவுக்கு சிரித்திருக்கிறார்கள். மற்றொரு சமயத்திலே நபிகளார் இப்படி சொல்லுவார்கள், அல்லாஹு தாலா ஒரு மனிதரை தனக்கு அருகாமையிலே அழைப்பான். எதுனு என்று ஹதீஸிலே வருகிறது. மிக அருகிலே அழைத்து அவருக்கும் அந்த மனிதரையும் போர்த்தி கொண்டவராக ஒரு திரையை ஏற்படுத்தி விடுவான். வேறு யாருக்கும் அவ்விருவரும் பேசிக்கொள்வது தெரியாது. இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற சஹாபி சொல்லுவார், நான் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு நடந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எதிரிலே ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய அடியானும் ரகசியமாக பேசிக் கொள்கின்ற விஷயத்தை பற்றி நபிகளார்களிடத்திலே சொல்லி இருக்கிறார்களா என்று கேட்பார். அப்பொழுதுதான் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லுவார்கள். அல்லாஹு தாலா அவரை அருகாமையிலே அழைத்து ஒரு திரையை போட்டு விடுவான். அல்லாஹு தாலா திரைக்குள்ளாக அந்த மனிதரிடத்திலே கேட்பான், இன்னென்ன பாவங்களை நீர் செய்தீரா என்பான். ஆம் என்பார். அல்லாஹு தாலா மீண்டும் கேட்பான், இன்னென்ன பாவங்களை நீர் செய்தீரா? அவர் ஆம் என்பார். அல்லாஹு தாலா இப்படி எல்லா பாவங்களையும் ஒன்றொன்றாக அவரிடத்திலே சொல்லி காட்டி அத்தனையும் ஒற்றுக்கொள்ள வைத்து விடுவான். கடைசியிலே அல்லாஹ் சொல்லுவான், இந்த அத்தனை பாவங்களையும் உலகத்திலே உனக்கு நான் மறைத்து வைத்திருந்தேன், யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்திருந்தேன் இல்லையா? இதோ இப்பொழுதும் அவ்வாறே உன்னுடைய பாவங்களை எல்லாம் மறைத்து நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹு தஆலா கூறுவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அதே போன்று இரண்டு மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் வருவார்கள். அதிலே ஒரு மனிதர் சொல்லுவார், யா அல்லாஹ், இந்த என்னுடைய சகோதரர் எனக்கு அநீதம் செய்து விட்டார், எனவே எனக்கு நீதி வேண்டும் என்பார். அல்லாஹு தாலா மற்றொரு மனிதரை பார்த்து அவர் என்ன விரும்புகிறாரோ அதை கொடுத்து விடு என்பான். எதை நான் கொடுக்க வேண்டும் என்பார். நீ இதுவரை என்ன அமல்கள் எல்லாம் சேர்த்து வைத்திருந்தாயோ அவைகளெல்லாம் கொடுத்து விடு என்பான். என்னிடத்திலே எந்த அமலும் இல்லையே யா அல்லாஹ். இப்பொழுது இந்த மனிதரிடத்திலே திரும்பி அல்லாஹு தாலா அவரிடத்திலே எந்த அமலும் இல்லையாமே, என்ன செய்வது என்று கேட்பான். என்னுடைய பாவங்களை எடுத்து அவரிடத்திலே கொடுத்து விடு என்பார். அல்லாஹு தாலா இது போக இன்னொரு வழி இருக்கிறது, நான் சொல்கிறேன் கேட்பாயா என்பான். என்ன யா அல்லாஹ் அந்த வழி? அதோ அங்கு தெரிகிறதா என்று கேட்பான். ஆம், ஒரு பெரும் மாளிகை, பிரம்மாண்டமான மாளிகை தெரிகிறது என்பார். அந்த மாளிகை யாருக்குரியது என்று இவர் கேட்பார்.
நபிமார்களுக்கு ஷுஹதாக்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறாயா என்று கேட்பார். இல்லை, அதற்கான கூலியை யார் தருகிறாரோ அவருக்காக அது தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பார். யா அல்லாஹ், அதனுடைய கூலி என்ன என்று கேட்பார். மன்னிப்பு. உம்முடைய சகோதரரை நீ மன்னித்து விட்டால் அதனுடைய கூலியை நீ கொடுத்து விடுவாய், அந்த கோட்டையை நீ அடைந்து கொள்வாய். உடனே அவர் துள்ளி குதித்தவராக என்னுடைய சகோதரரை நான் மன்னித்து விட்டேன் என்று கூறுவார். அல்லாஹு தாலா இருவரையும் மன்னித்து கரங்கோர்த்து அந்த சொர்க்கத்து கோட்டைக்குள் நுழையுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா மன்னிக்க கூடியவன். அல்லாஹு தாலா கஃபூர், பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க கூடியவன். அல்லாஹு தாலா எப்படி பாவங்களை மன்னிக்கிறானோ அதே போன்று இஅ்திகாஃபும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மன் இஅ்தகஃப, யார் அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை நாடி இஅ்திகாஃப் இருப்பாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுவான் என்று நபிகளார் சொல்லிய செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக தைலமி என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இஅ்திகாஃப் என்பது அற்புதமான ஒரு வாய்ப்பு எல்லாவற்றிற்கும். அதிலும் குறிப்பாக நம்முடைய பாவங்களை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கான அற்புதமான ஒரு வாய்ப்பு. பத்து நாட்கள் தனிமையிலே அமர்ந்து, கண்ணியத்திற்குரியவர்களே, இஅ்திகாஃப் என்பது நாம் பள்ளியிலே வந்து தனிமையிலே அமர்ந்து நம்முடைய பாவங்களை நினைத்து அழுது அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்குண்டான ஒரு அரிய வாய்ப்பு. பள்ளிவாசலிலே வந்து பத்து நாட்கள் தங்கியிருந்து அனைவர்களுடன் கலந்துரவாடி பொழுதுகளை போக்கி பேசிக் கொண்டிருப்பதற்கு உண்டான இடம் அல்ல அது. நம்முடைய பாவங்களை நினைத்து உருகி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்ற அற்புதமான ஒரு வாய்ப்பு. அல்லாஹு தஆலா உலகிலே பிறரை மன்னித்து நாம் பழகினால், பிறருடைய குறைகளை மறைத்து நாம் பழகினால், மறுமையிலே நம்முடைய குறைகளையும் அல்லாஹு தஆலா மன்னிப்பான். பிறருடைய பாவங்களை நாம் மன்னித்தால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். இந்த பத்து நாட்களிலே நாம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன துரோகங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம், அநீதங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம், யாரையெல்லாம் திட்டி இருக்கிறோம், அத்தனையும் அசை போட்டு சிந்தித்து பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்திலே கேட்டு அதற்கு பிறகு வெளியே வந்து ஒரு புனிதராக நல்ல மனிதராக யாரிடத்திலெல்லாம் சிரமம் கொடுத்திருக்கிறோமோ அவர்களிடத்திலும் மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக சொர்க்கத்தினுடைய அந்த கோட்டைகள் கிடைக்கப்பெறும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, இஅ்திகாஃப் என்பது நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது, நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்கு காரணமாக இருப்பது. இன்னும் ஒரு நாள் இருக்கிறது. இதுவரை பத்து நபர்கள் ஏறத்தாழ இஅ்திகாஃப் இருப்பதாக நம்மிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நீங்கள் நியத்து செய்யுங்கள். ஒரு நாள் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையுடைய நோன்பை நம்முடைய பள்ளியிலே திறக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையுடைய நோன்பை உள்பள்ளியிலே திறக்க வேண்டும். அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அடிக்கடி சொல்வதுதான், இஅ்திகாஃப் என்பது முழுமையான பத்து நாட்கள். பத்து நாட்களுக்கு குறைவாக சுன்னத்தே முஅக்கதா ரமலானுடைய கடைசி இஅ்திகாஃப் இல்லை. நான்கு நாட்களோ மூன்று நாட்களோ இஅ்திகாஃப் என்பது கிடையாது. ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை பத்து நாட்கள் தான் இஅ்திகாஃப். பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் சென்ற வருடம் நிறைய பேர் இஅ்திகாஃப் இருந்தார்கள். இந்த வருடம் எங்களுக்கு பரீட்சை இருக்கிறது, ஏறத்தாழ ஒரு ஆறு நாட்கள் கழித்துதான் பரீட்சை முடிகிறது, அதற்கு பிறகு வந்து நாங்கள் நான்கு நாட்கள் இஅ்திகாஃப் இருந்து கொள்கிறோம் என்று கேட்கிறார்கள். முடியாது, அதற்குண்டான வாய்ப்பு இல்லை. இஅ்திகாஃப் என்பது பத்து நாட்கள் தான், முழுமையாக பத்து நாட்கள் தான். அப்படி இடையிலே இருப்பதென்பது அது சுன்னத்தே முஅக்கதாவிற்கு மாற்றமானது என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவுக்கு சென்று விடுவோம். யா ஹஃபீத், யா ஹஃபீல் பாதுகாப்பவனே, யா ஹசீப் விசாரணை செய்பவனே, யா ஹஃபீத் யா ஹசீப் பாதுகாப்பவனே விசாரணை செய்பவனே. இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஹாக்கிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யார் இந்த வார்த்தைகளை நூறு தடவைகள் சொல்லுவார்களோ அவருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நன்மைகள் எழுதப்படுகிறது. நூறு தடவை சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நன்மைகள், ஆயிரம் தடவை சொன்னால் பனிரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நன்மைகள், பத்தாயிரம் தடவை சொன்னால் ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம் நன்மைகள். எத்தனை எத்தனை நன்மைகள்! மிக இலகுவான ஒரு வார்த்தை. மேலும் முஸ்லிமிலே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான வார்த்தை என்பதாக, வார்த்தைகளிலேயே மிகச் சிறந்த வார்த்தை என்பதாக. அந்த வார்த்தை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, மிக இலகுவான, ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தடவைகள் கூட ஓத முடிகின்ற ஆக இலகுவான மிகச் சுருக்கமான ஒரு வார்த்தை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள். வாஹிர் தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.